சம்பா, சீரக சம்பா, கந்தசாலா, பனங்காட்டு குடவாலை, சன்னச்சம்பா, இரவை பாண்டி, செம்பிலி சம்பா, நவரா, கருத்தக்கார், கிச்சலி சம்பா, கைவர சம்பா, சேலம் சன்னா, தூயமல்லி, வாழைப்பூ சம்பா. காலை வணக்கம். திரு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களால் கண்டெடுத்து பாதுகாக்கப்பட்ட 174 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களின் பெயர்கள்: அன்னமழகி, அறுபதாம் குருவை, பூங்கார், முற்றுச்சன்னம், குழியடிச்சான், குள்ளங்கார், மைசூர் மல்லி, குடவாலை, காட்டு யானம், காட்டு பொன்னி, கருப்பு சீரக சம்பா, கட்டிச்சம்பா, குருவிக்கார், வரப்பு குடைஞ்சான், குருவை களஞ்சியம், கம்பஞ்சம்பா, பொம்பி, காலானம, கனந்தனூர் சன்னம், பிசினி, வெள்ளை குருவிக்கார், விஷ்ணு போகம், ஒளிக்கருப்பு சம்பா, காட்டுச்சம்பா, கருங்குருவை, தேங்காய்ப்பூ சம்பா, காட்டுக்குத்தாலம், சேலம் சன்னா, பாசுமதி, புழுதிக்கார், பாலக்குடவாலை, வாசைன சீரக சம்பா, கொசுவ குத்தாலை, இலுப்பை பூச்சம்பா, துளசி வாசக சீரக சம்பா, சின்ன பொன்னி, சிகப்பு கவுனி, கொட்டார சம்பா, சீரக சம்பா, கந்தசாலா, பனங்காட்டு குடவாலை, சன்னச்சம்பா, இரவை பாண்டி, செம்பிலி சம்பா, நவரா, கருத்தக்கார், கிச்சலி சம்பா, கைவர சம்பா, சேலம் சன்னா, தூயமல்லி, வாழைப்பூ சம்பா, தங்கச்சம்பா, நீலச்சம்பா, மணல்வாரி, கருடன் சம்பா, கட்டை சம்பா, ஆத்தூர் கிச்சலி, குந்தாவி, சிகப்பு குருவிக்கார், கூம்பாலை, கூலரக்கன், கவுனி, பூவன் சம்பா, முற்றின் சன்னம், சண்டிக்கார், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, மடுமுழுங்கி, ஒட்டடையாய், வாழன் சம்பா, சம்பா மோசனம், கண்டவாரி சம்பா, வெள்ளை மிளகு சம்பா, காடை கழுத்தான், நீலஞ்சம்பா, ஜவ்வாது மலநெல், வைகுண்டா, கம்பக்கார், களியன் சம்பா, அடுக்குநெல், செங்கார், ராஜமன்னார், சொர்ணவாரி, சூரக்குருவை, வெள்ளை குடவாலை, சூலக்குணுவை, நொறுக்கன், பெருங்கார், பூம்பாலை, வாளான், கொத்தமல்லி சம்பா, சொர்ண மசூரி, பயகுண்டா, பச்சை பெருமாள், வசரமுண்டா, கோணக்குருவை, புழுதிக்கார், கருப்பு பாசுமதி, வீதி வடங்கான், கண்டசாலி, அம்யமோக்கர், கொல்லிக்கார், ராஜபோகம், செம்பினி பொன்னி, பெருங்கும்பாலை, டெல்லி போகலு, கச்சக்கும்பாலை, மதிமுனி, கல்லுருண்டையான், ரசகடம், கம்பச்சம்பா, கொச்சின் சம்பா, செம்பாலை, வெளியான், ராஜமுடி, வில்லக்காய்மேனியன், காட்டுவாணிமம், சடைக்கார், சம்பா, மரநெல், கல்லுண்டை, செம்பினி பிரியன், காஷ்மீர் டால், கார்னெல், மொட்டக்கூர், ராகமல்லி, ஜீரா, ஜல்ஜீரா, திமாரி காமோடு, மல்காமோடு, ரத்னசுடி, ஹாலூப்பலு, சித்தச்சன்னா, சிட்டிகானெல், கரிகஜவல்லி, கரிஜாடி, சன்னக்கினல், கட்கா, சிங்கினிக்கார், செம்பாலை, மிளகி, வால் சிவப்பு, காடை கழுத்தன், கற்பூர வாசகன், செம்மஞ்சன் வாரி, பறக்கும் சிறுகுருவி, செம்மோடன், கருமோடன், ராவணன், சேரவள நாடான், வைகை வள நாடான், சோதி குறும்பை, கிளிமூக்கு வளைத்தான், திரிக்கத்தை, மணிக்கத்தை, செவ்வெளநீர் வாசகன், வாழைப்பூ வாசகன், சந்தனமிளகி, கொடைக்கினியாசி, சிறுமிளகி, பெருமிளகி, கருமிளகி, செம்மிளகி, வெள்ளை மிளகி, பிள்ளை மிளகு, கலர்பாலை, ராமகளி, சொர்ண கிச்சடி, சின்னார், புத்தகை சம்பா. நன்றி, வணக்கம்.
அதிதிக்கு நல்ல ஒரு கரவொலி.